சீரரா செல்வம் போல் சேர்க்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். சாவை வென்ற சனாதனம் என்ற வரிசையிலே இன்று இந்து மதத்தின் ஒரு முக்கியமான கேள்வியை அலசி ஆராய்வோம். அந்த கேள்வி என்னென்னா, இறைவனை அடைவதற்கு தியானம் செய்வது உகந்தது என்கிறார்கள் சிலர், ஜபம் செய்வது எளிது என்கிறார்கள் சிலர். தியானமா ஜபமா, இவற்றின் தாரதமியம் என்ன? எது மக்களுக்கு உகந்தது? இன்றைக்கி இளைய தலைமுறைக்கு இந்த கேள்வி ரொம்பவும் வாட்டுகிறது. பலர் வந்து என்னை கேட்கிறார்கள். எனவே இந்த தியானம் என்றால் என்ன, ஜபம் என்றால் என்ன, எது சிறந்தது என்று பார்ப்போம். இந்து மதத்திலே கடவுளை அடைவதற்கு அல்லது கடவுளுடைய அருளை பெறுவதற்கு சில பிரசித்தமான வழிகள் கடைபிடிக்கப்படுகின்றன. அது என்னென்னா, தானம், கோவில் கைங்கரியம், அர்ச்சனை, தியானம், ஜபம், யாகம், யாகம் பண்ணுறது. இப்படி அஞ்சாறு வழிகள் பிரசித்தமாக கடைபிடிக்கப்படுகின்றன. இதில் தானமும் கோவில் திருப்பணி செய்வதும் பண வசதி உள்ளவர்கள் தான் செய்ய முடியும். அதுவும் ஒரு அளவுக்கு தான். பெரிய ராஜாக்களே வந்து ஒரு பிராகாரம் தான் கட்டுவாங்க கோயிலில், முழு கோயில் கட்ட முடியாது. நீங்கள் பெரிய பெரிய கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பிராகாரம் அந்த ராஜா கட்டினார், அதுக்கு அடுத்த பிரகாரம் அவங்க பேரன் கட்டினார், இப்படி தான் வரும். ஸோ பண வசதி உள்ளவர்கள் தான் அதையெல்லாம் நினச்சி பார்க்க முடியும். தானமும் என்ன, மிஞ்சி போனால் ஒரு பசுவை கோதானம் பண்ணலாம். அந்த காலத்தில் ராஜாக்கள் கொடுத்த மாதிரி வாரி வாரி வழங்க முடியுமா நம்மளால்? முடியாது. அடுத்து கோவிலுக்கு இருக்கிற பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுறது, திருமஞ்சனம் பண்ணுறது, புஷ்பாலங்காரம் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்குது. அதுவும் யாகம் பண்ணுறதும் நாம் செய்யக்கூடியது அல்ல. நம்ம சார்பிலே புரோகிதர்கள் செய்வார்கள். யாகத்துக்கு நீங்கள் பணம் கொடுத்துடணும், புரோகிதர்கள் செய்வார்கள். அதாவது ரித்விக்குகள் செய்வார்கள்.
அதே மாதிரி திருமஞ்சனம், அர்ச்சனை, புஷ்பாலங்காரம், உற்சவங்கள் எல்லாம் வந்து அர்ச்சகர் செய்வார், பணம் கொடுத்துடணும் நீங்கள். அப்போ அதை பற்றியும் இங்கே பேச்சு இல்லை. ஒரு தனிப்பட்ட மனிதன் அவன் கடைப்பிடிக்கக்கூடியது எது அப்படின்னு பார்க்குற போது, ஒன்று தியானம், இன்னொன்று ஜபம். இது ரெண்டு தான் நிற்கிது. இதில் ஜபம் பண்ணுறது அப்படிங்கிறதுனா என்ன? ஒரு குறிப்பிட்ட சொற்கோவை அடங்கின ஒரு வாக்கியமோ அல்லது ஒரு தனி சொல்லோ திரும்ப திரும்ப சொல்லப்படுவது ஜபம். அது வந்து கிளி கூட செய்யும். எத்தனை வீடுகளில் கிளி வளர்க்குறாங்க, அந்த கிளி வந்து ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிகிட்டு இருக்குல்ல. கோவில்களில் வாழக்கூடிய கிளிகள்லாம் பாசுரங்கள் சொல்லும், மந்திரங்கள் சொல்லும். மைனாக்கள் கூட சொல்லுதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. அப்போ ஜபம் என்பது மனிதன் மட்டுமே செய்யக்கூடியதல்ல, பறவைகள் கூட செய்கின்றன. ஆனால் தியானம் என்பது மனிதன் மட்டும்தான் செய்ய முடியும். கிளி தியானம் பண்ண முடியாது, எந்த விலங்கும் தியானம் பண்ண முடியாது. தியானம்ங்கிறது என்னென்னா மெடிடேஷன், அதாவது எண்ணத்தினாலே இறைவனோடு ஒன்றுபடுதல். இப்போ ரோபோன்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா? ரோபோ வந்து காஃபி போடுது, வீடு கூட்டுது, சமையல் பண்ணுது, ரோபோ வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வரவேற்குது, கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுது, ஏன் சர்ஜிக்கல் ஆப்ரேஷன் கூட ரோபோ பண்ணுது. அவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த ரோபோவுக்கும் மனிதனுக்கும் உள்ள வேற்றுமை என்ன? அங்கே தான் பிரச்சனை வருது. நாங்கள் ரோபோக்கள் செய்து நிஜ மனிதர்களையே உருவாக்கி விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, ரோபோக்களுக்கு சுய சிந்தனை, மனசு இதெல்லாம் இல்லை. ஆனால் சினிமாவில் சும்மா பொய்யா காட்டுறான், ரோபோக்கள் வந்து கனவு காண்கின்றன, ஆசைப்படுகின்றன, ரோபோக்களுக்கு அரசாள வேண்டும் என்று ஆசை வருகிறது, மற்ற ரோபோக்களோடு காழ்ப்புணர்வு கொண்டு போரிடுகின்றன. இதெல்லாம் நடக்கவே முடியாது. மனம் யாருக்கு இருக்குதோ அவங்க தான் இதெல்லாம் செய்ய முடியும். மனம் மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது, பறவைகளுக்கு இல்லை, விலங்குகளுக்கு இல்லை.
அந்த மனசை அடக்கிறது தான் தியானம். இப்படி லென்ஸை பிடிச்சி வெ வெயிலை அப்படியே சுருக்கி ஒருமுகப்படுத்தி ஒரு பேப்பரை எரிய வைக்கிறோம். அது மாதிரி அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கும் எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி இறைவனை நோக்கி செலுத்தி அவனை மட்டுமே தியானிப்பது, அதுதான் வந்து மெடிடேஷன். அது மனம் உள்ளவர்கள் தான் செய்ய முடியும். இந்த தியானம் செய்கிறது இந்த நாட்டில் மட்டுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, உலகெங்கும் தியானம் செய்கிறார்கள். நீங்கள் புத்த பிக்ஷுக்களை பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் உட்காந்து கண்ணை மூடிட்டு அவங்க தியானம் பண்ணுறாங்க. சமண முனிவர்கள் இல்லுக்கு சுல்லுக்குன்னு சொல்லுவாங்க, அவர்களும் தியானம் பண்ணுகிறார்கள். முகலாயர்களும் பண்ணுகிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லா மதக்காரர்களும் தியானம் செய்கிறார்கள், இல்லை என்று மறுக்க முடியாது. ஆனால் இந்த தியானத்திலே ஒரு போட்டி வைக்கிறோம்னு வச்சுக்கோ, a competition in meditation. மெடிடேஷனால் நீங்கள் இப்படி ஒரு காரியத்தை சாதிக்கணும், இவ்வளவு காலகட்டத்துக்குள்ளே சாதிக்கணும் என்று பல நாட்டுக்காரர்களை தியானம் செய்கிறவர்களை அமர்வித்து தியானம் செய்ய சொன்னால் அதில் வெற்றி வாய்ப்பு இந்தியனுக்கு அதிகம் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, சைவ உணவு சாத்விக உணவு என்பது தியானத்துக்கு உகப்பானது. மனசை அடக்கிறதுக்கு சைவ உணவு சாத்விக உணவு ரொம்ப உதவி செய்யும். ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் மனசை அடக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள். முடியாதவங்க கஷ்டம், மனசு அடங்காது. எப்படி வந்து நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ஜிம்முக்கு போனால் தான் மசில்ஸ் டெவலப் ஆகுமோ, அதுபோல் சாத்வீக உணவு உண்டால் மட்டுமே மனம் அடங்கும். அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு இந்தியன்ஸ் ரிஷிகள் இந்த நாட்டிலே சின்ன வயசுலேருந்து ரொம்ப காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இதை வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். மேலும் அந்த யோகிக் ப்ராக்டிஸ் வேறு சொல்லி கொடுக்குறாங்க. பத்மாசனம் போட்டு உக்காரணும், நேராக உக்காரணும், முதுகுத்தண்டு வளையக்கூடாது, இந்த குண்டலினி தியானம், இந்த ஆறு ஆதாரம், இதெல்லாம் சொல்லி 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 இந்த நாட்டில் மெடிடேஷனுங்கிறது எளிதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இங்கே குரு பக்தியும் குருவினுடைய ஆசியும் அதிகம். குரு பரம்பரைன்னு ஒன்று இருக்குது, எல்லா மதங்களையும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த நாட்டிலே குரு பக்தி அதிகம். குரு சாட்சாத் பரபிரம்மம் என்கிற கோட்பாடு இங்கே இருக்கிறது. அதனாலே அந்த குரு மூலமாக இறைவனுடைய அருள் என்பது இந்தியர்களுக்கு ஏற்கனவே தியான விஷயத்தில் அதிகமாக இருக்குது.
எல்லாத்தை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு வடிவுள்ள இறைவனை வழிபடுவது இந்தியர்களுக்கு சகஜம். இப்போ பௌத்தர்களும் சமணர்களும் நிரீஸ்வரவாதிகள், கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க. அப்புறம் கடவுளுக்கு வடிவம் எங்கேருந்து வருது அவங்களுக்கு? மிஞ்சி போனால் புத்தரையும் மகாவீரரையும் தியானம் பண்ணுவாங்க, இல்லாட்டி தீர்த்தங்கரர்களை தியானம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இறைவன் என்ற பெயரிலே ஒரு வடிவம், ஒரு பெருமாளை உருவம் உள்ளவனாக, ஒரு ராமனையோ கிருஷ்ணனையோ ஒரு படத்தை வச்சு அல்லது மனசில் நினச்சி தியானிக்கிறதுங்கிறது இவனுக்கு சுலபம். நீங்கள் உருவமே இல்லாத நிராகார ஈஸ்வரனை வழிபட்டீங்கன்னா கண்கள் மூடி இருக்கும், மனசு எங்கேயோ இருக்கிற கடவுளை நோக்கி போக முயற்சி பண்ணும். ஆனால் அது போய் ஒரு இடத்துல உக்காந்து இதுதான் கடவுள் என்று தியானிக்க அதுக்கு வழி இல்லை. ஏன்னா இறைவனுக்கு உருவம் இல்லை என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இங்கே நம்ம நாட்டில் அவன் சைவனாக இருந்தால் சிவன், வைஷ்ணவனாக இருந்தால் விஷ்ணு என்று பல வடிவங்களை தியானிக்கிறான். அந்த தியானத்திலே அவர்கள் வந்து லயித்து போகிறார்கள். நீங்கள் இத்தனை ஆண்டுகள்னு சொல்ல முடியாது, அப்படியெல்லாம் தியானத்தில் உட்காந்துருக்கிறாங்க. நீங்கள் சவண மகரிஷியுடைய கதை படித்து பாருங்கள். சவண மகரிஷி கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி பாம்பு பொத்து கட்டிடுச்சு. அந்த நாட்டு அரசன் தன் மகளோடு அங்கே காட்டுக்கு வந்தான். அந்த பொண்ணு துடுக்கான விளையாட்டு பொண்ணு. அவள் வந்து அந்த பாம்பு பொத்தை ஒரு குச்சியால் குத்தி பார்த்தா அது கரெக்டாக அவருடைய கண்ணுக்கு நேர துவாரம் விழுந்தது. அந்த கண்களுடைய விழிகள் ஒரு பிரதிபலிப்பாக இருப்பதை பார்த்து, இது என்னது பளபளன்னு இருக்கேன்னு குச்சியால் இருந்து கண்ணை குத்தி விட்டா. கண்ணை குத்த உடனே ரத்தம் அடிய ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அப்பாவை கூப்பிட்டு சொன்னால் கத்தினான். அவங்க அப்பா பார்த்தாரு, ஆஹா ஒரு மகரிஷியை நீ அபச்சாரம் பண்ணிவிட்டியே, அவர் சபிச்சாருன்னா நம்ம தாங்க மாட்டோமே என்று பயந்து போய் நடுங்கி கொண்டிருக்கிற போது சவணர் அந்த பாம்பு புத்தை விட்டு எழுந்து வெளியே வந்தார். என்ன நடக்குது இங்கே அப்படின்னு. உடனே அவரை பேச விடலை இந்த ராஜா. மகரிஷிகளே, என் மகளை உங்களுக்கு கன்னியாதானம் பண்ணி கொடுத்து விடுகிறேன், தயவு பண்ணி கோபிக்காதீர்கள், சபிக்காதீர்கள். அப்போ அவர் ஆண்டு கணக்கிலே தியானத்திலே அமர்ந்து முதுமை உடலெங்கும் பரவி விட்டது. தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தா மாதிரி இருக்கார் அவர். அதுக்கப்புறம் வந்து அஸ்வினி தேவர்களை வரவழைத்து எனக்கு இளமை கொடுங்கள் என்று அவர் கேட்டு அவர்கள் ஒரு லேகியம் அதை கொடுத்து, அதான் அந்த சவன பராசன்னு சொல்கிற மாதிரி அந்த லேகியம் நெல்லிக்காயில் செய்து கொடுத்து அவர் இளமை அடைந்து அந்த பெண்ணோடு வாழ்ந்தார் அப்படின்னு பார்க்குறோம்.
அப்போ மழை பெய்யுறது தெரியாது அவருக்கு, இடி இடிக்கிறது தெரியாது, வெயில் அடிக்கிறது தெரியாது. அப்படி தியானித்தார். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் அவர் தியானத்தில் அமர்ந்து அப்படியே மூழ்கி இருக்கிறார். அவர் தொடையெல்லாம் க கரையும் அரிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு சிவன் காட்சி கொடுத்து அவரை குணப்படுத்தி அவரை தட்டி எழுப்பினார்னு பார்க்குறோம். அதே மாதிரி ஏறக்குறைய விவேகானந்தர் அவருடைய காலத்தவர் தான். அவர் தியானத்தில் உட்கார்ந்தாருன்னா உடம்பு பூரா ஆயிரம் கொசு முக்கியமாக, அது அவருக்கு தெரியாது. அவ்வளோ தூரம் தியானத்தில் ஆழ்ந்து போயிருப்பார். இதெல்லாம் வந்து நமக்கு புதுசு இல்லை, ஆச்சரியமும் இல்லை, நமக்கு கேட்டு கேட்டு பழகி போன விஷயங்கள். இந்த தியானம் என்பதனாலே ஒருமுகப்படுத்தப்பட்ட மனதை உடையவர்கள் மறு ஜென்மம் எடுக்கும்போது, வேறு நாட்டிலே போய் பிறக்கிற போது, அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி அமானுஷமான சக்தி பிறவியிலே இருக்குது. அதுதான் இஎஸ்பி, எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் சொல்கிறான், கிளியர் வாயன்ஸுங்கிறான், கிளியர் ஆடியன்ஸுங்கிறான், டெலிபதிங்கிறான், மெஸ்மரிசம்ங்கிறான், ஹிப்னோட்டிசம்ங்கிறான். இதெல்லாம் இந்த தியானத்தினுடைய விளைவாக வருவது தான். இந்த தியானத்துக்கு ஒரு வசதி என்னென்னா, ஸ்தல சுத்தி தேவையில்லை. நீங்கள் எந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணலாம். பஸ்ஸில் போகிற போது, ரயிலில் போகிற போது, இடம் கிடைச்சா ரைட், அங்கே உட்காந்து பண்ணலாம். முனிவர்கள்லாம் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. சில பேர் வந்து சுடுகாட்டு பக்கம் கூட உட்காந்து தியானம் பண்ணியிருக்காங்க, யோகத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது அவங்க மனசனுடைய திறமையை பொறுத்தது. சாதாரணமாக ஒரு நல்ல இடமா மங்களமான இடமா பார்த்தா உட்காருவாங்க. ஆனால் இடம் கிடைக்காத வழிய பட்சத்தில் அவங்க இடத்துல இடத்த தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக நேரம் வீணாக்கிறது இல்லை. அடுத்து தியானத்தில் உட்காந்துட்டிங்கன்னா அப்புறம் ஆச்சாரங்களுக்கு அங்கே அவசியம் இல்லாமல் போகுது. இப்போ சமணர் ஆண்டு கணக்கில் உட்காந்துருந்தார், டெய்லி குளித்தாரா? டெய்லி பல் விளக்குனாரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. குளிக்காமல் மாதக்கணக்கில் வருஷக்கணக்கில் இருந்தார், பல் விளக்காமல் இருந்தார். அப்போ அவரை மூதேவியா வந்து பிடிச்சது. அவருடைய தியான சக்தியானது அதெல்லாம் இல்லாட்டி பரவாயில்லை என்று அவருக்கு இறை அருளை கொடுத்தது. ஆச்சாரங்கள் கூட அங்கே அவசியம் இல்லைன்னு ஆயிடுது. ஹனுமான் அப்படி தான் வந்து வருஷக்கணக்கில் தியானம் பண்ணிகிட்டு இருக்கான் ராமநாமத்தைன்னு சொல்லுவாங்க கந்தமாதன பருவத்தில்.
இந்த தியானத்திலே கோவில் கட்டியவர்கள் உண்டு. இப்போ பூசலார் நாயனார்னா தியானத்திலேயே கோவில் கட்டினாராம். மனக்கோவில் கட்டுதல் என்பது இந்த நாட்டில் ரொம்ப சர்வசாதாரணம். ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஜோதிடர் வந்து உனக்கு ஆயுசு முடிஞ்சு போச்சுன்னு சொன்ன பிறகு ஒருத்தன் வருத்தமாக வீடு தேடி வந்துக்கிட்டு இருந்தபோது மழை வந்துடுச்சு. ஒரு சிதிலமடைந்த கோவிலில் போய் மழைக்கு ஒதுங்கினா அந்த கோவிலை பார்த்துட்டு ஐயோ என் கையில் காசு இருந்தால் அந்த கோவிலுக்கு திருப்பணி செய்வேன்னு நினச்சாராம். அந்த நினைப்பினால அவன் செய்த அந்த கோவில் திருப்பணியினால் அவனுக்கு ஆயுசு நீட்டிக்கப்பட்டது என்றெல்லாம் கதைகள் நம்ம படிக்கிறோம் இல்லையா? அப்போ மனக்கோவில் கட்டலாம், தியானத்திலே கோவில் கட்டலாம், ஆயிரக்கணக்கான பேருக்கு அன்னதானம் செய்யலாம். இதெல்லாம் சாத்தியம். மனசாலே புண்ணியங்கள் தேடுவது. இது வந்து என்னென்னா ஃபாஸ்டஸ்ட் மீடியா டு காட், கடவுளோடு தொடர்பு கொள்வதற்கு ரொம்ப வேகமான ஒரு ஊடகம். நீங்கள் ஃபேக்ஸை விட, தந்தியை விட, இன்னும் இன்றைக்கி என்னமோ எலக்ட்ரானிக் டிவைசஸ்லாம் வந்திருக்கு, டெலிகம்யூனிகேஷன், எல்லாத்த விட இது ஃபாஸ்ட்டு. ஏன் அப்படின்னா கடவுள் எங்கோ இல்லை, அவன் இங்கே தான் ஏற்கனவே இருக்கிறான். அதை உணர்ந்து நம்ம மனசை அங்கே செலுத்தினோம்னா உடனே அவன் ரெஸ்பாண்ட் பண்ணுறான். ஒரு கேள்வி கேட்பாங்க, கஜேந்திரன் வந்து பெருமாளை நோக்கி ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட போது பெரு பெருமாள் எவ்வளோ தூரத்தில் இருந்தார் அப்படின்னு. அப்போ சாஸ்திரம் என்ன சொல்லுது? பெருமாள் வந்து கூப்பிடு தூரத்தில் இருந்தார்னு. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருத்தன் இன்னொருத்தனை கூப்பிடுறான், இவன் கூப்பிடுறது அவனுக்கு கேட்குதுன்னா அது கூப்பிடு தூரம். அப்போ கஜேந்திரன் கூப்பிட்டது அவன் பெருமாளுக்கு கேட்டது. திரௌபதி இங்கேருந்து துவாரகாவாசி கிருஷ்ணா அப்படின்னு அவர் மானசீகமாக அவள் தியானம் பண்ணினா அது அவனுக்கு கேட்டது, அது கூப்பிடு தூரம். கஜேந்திரன் ஆதி மூலமேன்னு சொன்னான் அப்படின்னு தான் படிக்கிறோமே தவிர, நீங்கள் ஒரிஜினல் பாகவதம் படிச்சீங்கன்னா அவன் எப்படி ஆதி மூலமாக இருக்கிறான் என்பதை உபனிஷதங்கள் போலே ஆதி மூலம் தியானிக்கிறது. அதை தான் அவங்க ஆதி மூலமேன்னு சொன்னதாக சொல்கிறாங்க. அது மானசீக சிந்தனை. யானைக்கு வார்த்தை ஏது, வாய் ஏது, பேச்சு ஏது? அப்போது அந்த மானசீக தியானம் இருக்கே, அது பகவான் அங்கேயே இருக்கிறதுனாலே, மனசுக்குள்ளே இருக்கிறதுனாலே கூப்பிடு தூரமாகி விடுகிறது. உடனே பதில் சொல்கிறான்.
அப்போது ஊமைகளுக்கு பாஷை தேவையில்லை. ஊமையின் உள்ளத்தில் இறைவன் இருக்கிறான், சர்வாந்தர்யாமி என்று அவன் ஊமை மனதால் நினைத்தால் உடனே அவனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவான். அப்போ இவ்வளவு தூரம் ஈஸியஸ்டாகவும் ஃபாஸ்டஸ்டாகவும் நாம ஜபம் வராது. நீங்கள் ஜபம் பண்ணுறீங்கன்னா அதை வந்து தப்பு தவறாக பண்ணுறவங்க உண்டு, தெய்வத்தை தியானித்து ஜபம் பண்ணுறவனும் இருக்கான். சினிமாக்காரியை நினச்சிக்கிட்டு வாய் மட்டும் ராம நாம ஜபம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அப்படி ஆளு உட்காந்துருக்கான். அவனுக்கு ஜெபம் என்பது அவ்வளவு பிரமாதமாக பலிக்க போகிறது இல்லை. ஜெபம் என்பது தியானம் என்னும் கைவராதவர்கள் கையாள வேண்டிய ஒரு ஏணி, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். நீ பலவே நினச்சிட்டா பரவாயில்லையா, வாய் விடாமல் ராம ராமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோமா, அதுக்கு ஒரு புண்ணியம் உண்டு போ என்று சொல்லி அந்த புண்ணியத்தை சம்பாதிக்க வச்சு அதன் மூலமாக அவர்கள் தியான சக்தியை பெறுவதற்கு அவர்கள் வழிவகுத்தார்கள். ஜெபம் என்பது தியானத்துக்கு வழிவகுக்கும் ஒரு படிக்கட்டு. அது வந்து எலமெண்ட்ரி ஸ்டெப்பு தான். ஏன்னா ஜெபம் பண்ணிக்கொண்டே பலவித சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்கலாம். அந்த வாயால் சொன்ன புண்ணியம் மட்டும்தான் உண்டு. ஆனால் தியானத்தில் அப்படி இல்லை. எதை நினைக்கிறீர்களோ அதில் ஸ்டெட்ஃபாஸ்ட்டாக இருக்கணும், அப்போ தான் அது பலிக்கும். ஆகவே இந்த தியானம் என்பது மொழிகளுக்கு அப்பாற்பட்டது. இப்போ ஜெபம் என்கிறது சம்ஸ்கிருதத்தில் ஜெபம் இருக்குது, தமிழில் இருக்குது, அவரவர் தாய்மொழியில் இருக்குது, ஜெபங்கள் இருக்குது. அப்போது அவரவருக்கு என்ன மொழி புரியுதோ தெரியுதோ அதில் அதை படிச்சுக்கிறாங்க. இந்த மலேசியாவுக்கு நம்ம தமிழ்நாட்டு ப்ரொஃபஸர் ஒருத்தர் தமிழ் பேராசிரியர் போயிருந்தாராம். அப்போ அங்கே ஒரு குறிப்பிட்ட கோவிலில் ஏதோ ஒரு மொழியில் ஒரு மந்திரம் ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அது என்ன மொழி அப்படின்னு அந்த கோவிலில் இருக்கிற அர்ச்சகரை கேட்டால் தெரியலைங்க, இது ரொம்ப நாளாக இப்போ இந்த ரெக்கார்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அவருக்கு மண்டையை வெடிச்சிடும் போல் இருந்தது. அதை கொடுங்கன்னு கேட்டு ராத்திரி பூரா போட்டு போட்டு பார்த்து கடைசியில் அவர் கண்டுபிடிச்சது என்ன தெரியுமா? அது திருப்பாவை. திருப்பாவை திருவெம்பாவையை அந்த லட்சணமாக மொழி தெரியாததுனால என்னமோ மாதிரி உச்சரித்து அது கடைசியில் முடியும் போது குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறது மட்டும் அது இனங்கண்டுக்கிட்டார். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த ஒரிஜினல் பாசுரத்தை வச்சு அவங்க உளறலாக பேசுனதை பாடினதை ஒத்து பார்த்தா அதுதான் அது திருப்பாவை திருவெம்பாவை தான் மொழி தெரியாமல் அவங்க அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
அப்போது எல்லா மொழியிலையும் மந்திரங்கள் உண்டு. ஆனால் தியானத்துக்கு மொழி தேவையில்லை. ஊமைகள் தியானிக்கலாம். ஏன்னா எண்ணங்கள் மொழிக்கு அப்பாற்பட்டவை. கடவுளே என்று நினைச்சிங்கன்னா அது பாஷைகளுக்கு அப்பாற்பட்டது. கடவுள் உடனே என்னன்னு கேட்பார். கடவுள் ஜீவாத்மாவோடு பேசுவது மொழிகளினுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய நாதபிந்து வடிவிலே பேசுகிறான், மொழி வடிவிலே பேசுகிறதில்லை. இந்த ஒரு வசதி தியானத்தில் இருக்குது. இப்படி தியானத்தில் அமர்ந்திருக்கும் போது தான் முனிவர்கள்லாம் வந்து மந்திரங்களை கண்டார்கள். மந்திர தர்ஷானவங்களுக்கு பேர் எப்படி வந்தது? விஸ்வாமித்திரர் வந்து காயத்ரி மந்திரத்தை எப்படி கண்டுபிடிச்சார்? அப்படியே தியானத்தில் இருக்கும்போது அவருக்கு நுட்பமான செவியிலே அந்த மந்திரம் ஒலிக்குது. ஓம் பூர் புவஸ்வஹா அப்படின்னு ஒலிக்குது. அதை ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறாரு. வேதங்கள் அப்படித்தான் கண்டுபிடிக்கப்பட்டன. தியானத்திலே தான் மொழிகளுக்கு அப்பாற்பட்ட ஞான தத்துவம் மொழிகள் என்ற கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு அது வேதமாக கண்டுபிடிக்கப்பட்டது. ஆழ்வார்கள் பாசுரங்கள் சொன்னது அப்படித்தான். நம்மாழ்வார் பாசுரம் எப்படி அது படித்தார்? அவர் தியானத்தில் இருக்கிற போது அவருடைய உள் செவிக்கு அது ஒலித்தது. அதை அவர் வெளிப்புலன் மூலமாக சொன்னார், மதுரகவி எழுதினார். கம்பர் கவி எழுதுனது அப்படித்தானே? பெரிய பெரிய தெய்வீக கவிஞர்கள்லாம் பாட்டு எழுதுனது அப்படித்தானே? தியானமானது மொழிகளுக்கு அப்பாற்பட்ட தியானமானது மொழி வடிவிலே அவர்களுக்கு ஒரு அமானுஷ தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்குது, எல்லா சகஸ்ரநாமத்தையும் எடுத்துக்கோங்க. சகஸ்ரநாம ஜபத்துக்கு முன்னால் தியானம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்போ விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பார்த்தீங்கன்னா சாந்தாகாரம் புஜகசயனம் அப்படிங்கிறத தியானம்ல போட்டுருக்காங்க. நீ வாய் திறந்து நாமக்களை சொல்ல போகிற, அது வேறு விஷயம். இப்போ நீ தியானிச்சாகணும். ஆதிசேஷன் மேலே பகவான் பள்ளி கொண்டிருக்கிற காட்சியை முதல்ல தியானிக்க வேண்டும். தியானத்தாலே அவனோடு நீ தொடர்பு கொள்ள வேண்டும். அப்போ தான் இந்த நாம ஜபம் பலிக்கும். தியானத்தை அங்கே முதல்ல வச்சாங்க. அதனால தியானம் கைவரப் பெறாதவர்கள் ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கு உபதேசிக்கப்பட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆனால் உங்கள் இலக்கு எதுவாக இருக்க வேண்டும்? இப்படி ஜெபித்து ஜெபிச்சு தியானம் நினைச்சபடி மணிக்கணக்காக தியானிக்க முடியும் என்னால் என்கிற ஒரு ஸ்டேஜுக்கு நீங்கள் வரணும். அப்படி வந்தால் தான் உங்களுக்கு பக்தி சித்தி ஆகிறது.
அந்த தியானத்தில் தான் மகான்கள் ராமானுஜர், சங்கரர், மத்வாச்சாரியாரெல்லாம் வந்து இமாலய உயரம் அடைந்தார்கள். ரிஷிகளை அப்படித்தான், ஆழ்வார்களை அப்படித்தான், நாயன்மார்களை அப்படித்தான். ஒருத்தர் கஷ்டம் ஏற்படும் போது எல்லாம் வாய் திறந்து உச்சரிப்பாக நாமங்களையும் பாஷைகளையும் சொல்லிக்கொண்டு தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மனசுக்குள்ள எண்ணத்தாலே பகவானை கூப்பிட்டாலே அது ஒர்க் பண்ணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? தியானமும் மனுஷனுக்கு அவசியம்தான், ஜபமும் மனுஷனுக்கு அவசியம்தான். ஆனால் ஜபத்தின் மூலமாக தியானம் என்ற உயர்நிலைக்கு போக நாம் முயல வேண்டும். அந்த தியானம் கைவரும்போது தான் உங்களுக்கு இறைவன் சித்தியாகிறான். அதான் புருவமத்தி தியானம்னு சொல்லுவாங்க. கண்களை மூடி இந்த இரண்டு புருவங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த அந்தர்யாமி பகவானை தியானிக்கிறது. அப்போது இந்த ஹிருதயத்துக்குள்ளே இருக்கிற இந்த ஹிருதய அந்தர்யாமி இருக்கிறானே, அங்குஷ்ட மாத்திரமாக இருக்கக்கூடிய அந்த ஹிருதயத்துக்குள்ளே அவனை தியானிப்பது எளிது. அவன் அழைத்தால் வருகிறான். உங்களுக்கு எல்லா விதமான கோரிக்கைகளையும் நிறைவேற்றுகிறான். ராமாயணத்தில் ராமன் வந்து முதல்ல போயிடுறான், சித்திரக்கூட மலைக்கு போயிடுறான், காட்டுக்கு போகிற வழியில். பின்னால் ராமனை தேடிக்கிட்டு பரதன் அயோத்தியாவாசிகள் அனைவரோடு சேர்ந்து ஆயிரக்கணக்கான பேரோடு கூட்டமாக வர்றான். பரத்வாஜருடைய ஆசிரமத்தில் போய் பரத்வாஜரை சேவிக்கிறான். சுவாமி இந்த பக்கம் அண்ணா வந்தாரான்னு. ஆமாப்பா வந்தார், பார்த்தாரு, ஓ காட்டுக்கு போயிட்டார் அப்படின்னா. நான் அவரை தேடி போகிறேன் அப்படின்னு உடனே, சரி உன்னோட வந்திருக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப களைப்பாக இருக்காங்களே, என்னுடைய ஆசிரமத்துக்கு வந்திருக்கிறீங்க விருந்தினராக, நான் கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு போங்கன்னு அவர் தன்னுடைய யோக மகிமையினாலே விஸ்வகர்மாவை வர வைத்து பெரிய விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுறார். அப்படி வந்து அவர் விஸ்வகர்மாவை வரவழைக்கிற போது அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, ராமாயணத்தை படித்து பாருங்க, அவர் தன்னுடைய ஆள்காட்டி விரலாலே ஹிருதயத்தை தொட்டு மந்திரம் ஜபித்தார். அப்பொழுது தெய்வங்கள் தோன்றின, அப்சரசுகள் தோன்றினார்கள், விஸ்வகர்மா வந்தான் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அந்த ஹிருதயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பகவானை அவர் தியானித்து தியானித்து வசப்படுத்தி வைத்திருக்கிறார். அதனால் அது ஒர்க் பண்ணுது. ஆகவே இந்த ஜபம் என்பது ஒரு படிநிலை, தியானம் என்பது உயர்நிலை. அதை நாம் அடையணும். கண்ணை மூடி நம்ம தியானம் பண்ணினா சித்தம் அலைமோதாமல், ஒரு காற்றடிக்காத இடத்திலே தீபம் எப்படி அசையாமல் எரியுமோ அதுபோல நம்முடைய கவனம் இருக்கிறதா என்று செக் பண்ணிக்கணும். அது வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணணும். அந்த நிலை வந்துருச்சுன்னா உங்களுக்கு பகவான் நெருங்கி வந்துட்டான்.
அப்போ நீங்கள் கேட்கும் வரங்கள் உங்களுக்கு எளிதாக வரும். ராமானுஜரே என்ன பண்ணுவாராம், அவர் தன்னுடைய குரு ஆற்றுல துவைச்சிக்கிட்டு இருக்கிற போது அவர் முதுகு நல்லா அகலமாக இருக்கும், துணி துவைப்பார், அதை தியானம் பண்ணிட்டு உட்காந்துருப்பாராம். ஒரு நாள் அவர் தியானத்தில் இருக்கிற போது கூரத்தாழ்வார் வந்து, எனக்கு தெரியாத ரகசிய மந்திரம் ஏதோ நீங்கள் ஜபிக்கிறீங்க, நீங்கள் அதை எனக்கு சொல்லவே இல்லைன்னொடனே, அது ஒன்றும் இல்லைப்பா, என் குருவுடைய திருவுருவத்தை தியானித்து கொண்டிருந்தேன் என்று சொன்னாராம். அந்த தியானத்துக்கு அவ்வளோ அவ்வளவு சக்தி இருக்குது. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நீங்கள் மகானையோ குருவையோ பகவானையோ தியானிக்கிற போது மலைகளை புரட்டலாம், ஆறுகளை நிறுத்தலாம், மழையை வரவழைக்கலாம் என்கிற அளவு ஒரு இமாலய சாதனைகள் நமக்கு ஆண்டவன் கொட்டி கொடுக்கிறான். அப்போது தியானத்துக்காக நாம் முயல்வோம், பெரும் தியானிகளாக நாம் மாற வேண்டும். இந்து மதத்தினுடைய லட்சியம் அதுதான் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் சனிக்கிழமை. ஜெய் ஸ்ரீமன் நாராயண்.